Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ரெட் சன்ங்க. பாருங்கள், ரெட் சன். இது வந்து காலையில் பூத்துருந்தாங்க. ஸோ கொஞ்சம் எடுக்க முடியாமல் பாருங்கள். இப்போ அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து பிங்க் ப்ரைடு. இதெல்லாம் மொத மொத நாள் பூத்திருந்தது. இந்த பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பூ பூத்துருந்துருக்குறாங்க. இங்கேயும் பாருங்கள். இவங்க வந்து டபுள் லோட்டஸ். அடுத்து கோல்டன் மேங்கோ, கோல்டன் மேங்கோ இங்கே பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் தண்ணியெல்லாம் விடணும். வெயில் செம்ம வெயிலுங்க. காலையில் நேரம் எடுக்க முடியல. கொஞ்சம் கார்டன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே முடியாமல் போயிடுது. இவங்க வந்து ஃபேரி ஹார்ட்டுங்க. இவங்க வந்து ஃபேரி ஹார்ட்டு. அப்புறம் தாரிக்கா நிறைய மொட்டுக்கள் வந்திருக்குது. தாரிக்கா சில இதில் நம்ம கலெக்ஷனில் சேர்த்திட்ருக்குறோம். இந்த பாருங்கள், இவங்க வந்து யங் லவ், நல்ல ஒரு டார்க்கு ரெட்டுங்க. குங்கும ரெட்டில் வரும், அரக்கு கலர் மாதிரி இருக்கும். நல்ல ஒரு டார்க் ரெட்டு. அதில் உள்ளுக்குள்ளார ஒரு எல்லோ கலர் ஸ்டார் போல் வருவாங்க. இவங்க வந்து ஏஷியன் கோல்டு. இவங்க மேடம் பட்டர்ஃப்ளை. இவங்க வந்து இது கலர் வெளுத்தாயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இவங்க பிங்க் பிரைட் தான். செடிக்கு தண்ணி விடணும். எல்லாம் காஞ்சி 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 போயிடுச்சு. அப்புறம் இங்கே அப்படியே தூரத்தும் காமிக்கிறதெல்லாம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கணும். வாங்க அடுத்து கொஞ்சம் அங்கே பார்க்கலாம். இது எல்லாமே வெயிலுக்கு அப்படியே ரொம்ப தோண்டு போயிடுச்சு. தண்ணி வேற விடலை. அப்படியே ஓவரால் வந்து பார்த்துக்கங்க. இது ஃபுல்லுமும் அப்படியே பார்த்துக்கங்க. இந்த பக்கம் கொஞ்சம் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இவங்க பாருங்கள், இவங்க நேம் என்னதுன்னு தெரியல, பார்த்துட்டு தான். அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சிலது நான் கொடுக்குறேன். இவங்க வந்து நோம் டேங்க், நாம் டேங்க் தான். அடுத்து வா, இது நல்ல ஒரு டார்க் கலருங்க, செமையான கலரு.
பாருங்கள், வா. அப்புறம் லுஹாங்கிங் எல்லாம் ஈவினிங் வந்தோன்னே கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டாங்க. எல்லாம் கொஞ்சம் நேம்ஸ் எல்லாம் மாற்றி எடுத்து வைக்கணும். வாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இதில் வந்து இடம் இல்லாமல் நான் ஃபுல்லாக எப்படி இங்கே நான் போகவே முடியாது, இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த இடத்துக்கு கேப்புக்குள்ளே கேப்புக்குள்ளே எப்படி தான் போகிறதுன்னு தெரில. சிலதெல்லாம் நம்ம ஐடி பார்த்து பார்த்து தான் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். கைக்கு எட்டின வரைக்கும் பார்க்கலாம். டுமான் வானா ட்ரொமான் வான் தான் இது. சிங்கிளாக வந்திருக்காங்க பாருங்கள். ஃப்ளோட்டிங் க்ளவுட் கூட இப்படி தான் இருக்கும், ஆனால் அந்த மாதிரி அது இல்லை. இது அப்சரா பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. அப்சரா நல்லா ப்ராடாக நல்லா இதுவெல்லாம் வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்து இருந்தது. என்னால் முடியல, அதனால் எடுக்க முடியாமல் விட்டுட்டேன். இது ஷட்ராக்குங்க. அங்கங்கங்கே போட்டு வச்சுருப்பேன். லேபிள் பார்த்து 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 தான் எடுக்கணும். எதை பார்த்து எதை சொல்கிறதுனே தெரியல. ஃபுல்லாக எனக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். மெயின் மொயின் நமக்கு வேலை அதுதான். பாருங்க, இங்கே சிங்கப்பூர் ஸ்லிம். இந்த சைடு ஃபுல்லாக செடிக்கு வேறு தண்ணி விடணுமா. சன்ஷைன் பாருங்கள், மாங்காய் வேறு ஒன்று விழுந்திருக்குது. காலையில் ஒன்று விழுந்திருந்தது, இப்போ ஒன்று விழுந்திருக்குது. சன்ஷைன் லவ் பாருங்க, எட்டலை தள்ளி இருந்து எடுக்கிறேன். சன்ஷைன் லவ் மாடியோ. இவங்க டிஹெச்ஹெச் நல்ல ஒரு டார்க்கு ரெட்டாக வரும், ரெட்டிஷ் ஆரஞ்சாக வருவாங்க. வா, அது சொல்லியிருந்தேன் இல்லையா பேக் பெயின் இருக்குதுன்னுட்டு. குமிச்சிட்டு குமிச்சிட்டு இங்கே பாருங்களேன், கீழால் வந்துருச்சு. நம்மளால் இது பண்ண முடியல. ரெண்டு மூணு நாளாக வர ஒரு அப்படியே என்ன சொல்கிறது, ஃபீவர், கோல்டு அண்டு ஃபீவர் ஒரு மாதிரியே இருக்குது பெயின். அதனால தான் நான் வந்து இந்த தண்ணியில் கை வச்சுட்டு மண்ணிலலாம் வைக்க முடியலன்ட்டு நான் வெளியே வரலை ரெண்டு நாள். அதனால தான் வீடியோஸ் எடுக்க முடியல. சரி, பூக்கள் நிறைய பூத்துருக்குது. சரி, அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். சரி, அப்படியே உங்களுக்கு காமிச்சிக்கலான்னா சப்போர்ட் பண்ண முடியல. சில இதெல்லாம் நேம்ஸ் பாருங்கள், அதான் சொல்லலை நான். இதுதாங்க. ஓகே.